ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து வீட் அல்வா, கோதுமை அல்வா ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். கப்பு கோதுமை மாவு, நெய், முந்திரி பருப்பு, சர்க்கரை, இதை வச்சு இன்ஸ்டண்ட்டாக அல்வா எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த அல்வா சேர்த்துக்கான தேவையான பொருள் இந்த நாலு பொருள் தான். இதை வச்சு தான் இப்போ நம்ம அல்வா பண்ண போகிறோம். நெய் ஐம்பது மில்லிகிராமு, ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு எட்டு முந்திரி, உடச்ச முந்திரி. வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பு மாவு அதில் கொட்டிக்கிறோம். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டு இப்போ ரெண்டாவது கப்பு ஊற்றுறோம். கொஞ்சம் திக்காக இருக்குங்களா, இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். மொத்தம் ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி எடுக்கணும். தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கணும். இது மூணாவது கப். நல்லா கரைச்சாச்சு. வாங்க ஃபில்டர் பண்ணணும். ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நெய் ஒரு மூணு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி இந்த முந்திரி பருப்பு வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் காஞ்சிடுச்சு. நல்லா அந்த முந்திரி பருப்பை கொஞ்சம் ஆரஞ்சு கலரில், லைட் ஆரஞ்சு வர அளவு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, வான் சிவப்பில் வந்துச்சு முந்திரி பருப்பு. இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம கேரமல் செஞ்சுக்கிறோம் சர்க்கரையை. அதாவது அந்த அல்வா நிறம் மாறுறது மா மாறுறதுக்காக அந்த கேரமல் செஞ்சுக்கிறோம் சர்க்கரையால்.
இதை லோ ஃப்ளேமில் வச்சு உங்கள் நீங்கள் கேஸ் வச்சுருந்தா கேஸில் பண்ணிக்கிங்க. ஒரு எட்நூறில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கிறேன், கேரம் பண்ணிக்கிறேன். அந்த அல்வா கலர் வர அந்த அல்வா கலருக்கு தான் அந்த கேரம் செய்கிறோம் நம்ம. உங்ககிட்ட கலர் பவுடர் இருந்தால் நீங்கள் கலர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கல, நான் கேரமே போட்டு கேரமே செஞ்சுக்கலாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன். கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா மாவு, இந்த கரைச்சி வச்சிருந்த மாவை எடுத்து அப்படியே அதில் ஊற்றலாம். ஊற்றி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். கிண்டுறது தான் அதில் விஷயமே. கேப் இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் கூட அடி பிடிச்சிக்கும், கருகிடும். அப்புறம் அல்வா கசப்பு தன்மை ஆகிடும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக கவனமாக செய்யணும். தேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரில் வரும், அந்த கலரில் மாறும். அந்த அளவுக்கு வந்தால் பிறகு நம்ம கரைச்சி வச்சிருந்த பாலை எடுத்து ஊற்றி கிண்ட ஆரம்பிச்சிடணும். இந்த கேரம் பார்த்துட்டிங்களா, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியும் பார்த்தா. இந்த அளவுக்கு நம்ம ஆன உடனே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கரைச்சி வச்சிருந்த பாலை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி பாலை ஊற்றிக்கணும். பாலை அப்படியே ஊற்றிடக்கூடாது, பொறுமையாக கவனமாக செய்யுங்க, பதட்டப்படாதீங்க. சமையலுக்கெல்லாம் மெயினாக பொறுமை தான் தேவை. அடுப்பு ஆன் பண்ணி போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. நீங்கள் கிண்ட கிண்ட அது கரைய ஆரம்பிக்கும். ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் சுகர் ஆட் பண்ணுறோம். நல்லா அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட தான் அது அந்த அல்வா அந்த பதத்துக்கு வரும். அல்வா நமக்கு கிடைக்கும் பதமாக. இல்லை அதுவாக உங்களுக்கு அந்த கட்டி ஆகிறது உங்களுக்கு தெரியும் ஒரு ஸ்டேஜில். நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும் அது வரைக்கும். இந்த அடியில் கேரம் கட்டிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிண்ட கிண்ட அது ஆட்டோமேட்டிக்காக தானே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும் அந்த கேரம், கேப் இல்லாமல். அப்போ தான் அது கரெக்டாக வரும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கு.
பாருங்கள், அல்வா பார்த்து வந்துச்சு பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்தில் அல்வா நமக்கு ரெடி ஆகிடும். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு ஸ்பூன் இப்போ நெய் ஆட் பண்ணிக்கங்க. கிட்ட இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நெய் ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்கும். கிண்டும் போது கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. அல்வா அப்படியே கரண்டியில் கரண்டியில் பிடிக்குது பாருங்கள் அப்படியே. ஓகேங்க, இப்போ நம்மளுக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அல்வா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு அல்வாயை. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் போட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, சூப்பரான பதத்தில் ஒரு அல்வா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். அதை வாங்க, நெய் அப்படியே தனியாக நிற்கிது அதில். வாங்க டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து உடனுக்குடன் வரும். ஓகே நண்பா, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில்.